பெண்களின் சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை மதிப்பிடும் பல உலகளாவிய அறிக்கைகள் மற்றும் குறியீடுகள் உள்ளன. அவற்றில் முக்கியமான உலகளாவிய பாலின இடைவெளி அறிக்கை Global Gender Gap Report குறிப்பிடத்தக்கது. இந்த அறிக்கை ஒவ்வொரு ஆண்டும் உலகப் பொருளாதார மன்றத்தால் World Economic Forum வெளியிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய பாலின இடைவெளி அறிக்கையின்படி. பெண்கள் அதிக சுதந்திரத்துடன் வாழும் முதல் 10 நாடுகள். ஐஸ்லாந்து தொடர்ந்து 15 ஆண்டுகளாக முதலிடம். Finland, Norway, New Zealand, Sweden, Nicaragua, Germany, Namibia, Ireland, Spain. இந்த நாடுகள் அரசியல் அதிகாரம், பொருளாதாரம், கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகிய நான்கு முக்கிய அளவுகோல்களில் பாலின இடைவெளியை குறைப்பதில் சிறந்து விளங்குகின்றன. மேலும் சில நாடுகளில் பெண்கள் அதிகாரம் மற்றும் சமத்துவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளன. Switzerland, Denmark, Canada, Belgium, France, Latvia, Luxembourg போன்ற நாடுகளும் பெண்களுக்கு முழு அளவில் சம அந்தஸ்து வழங்கியுள்ளன. ருவாண்டா பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு அதிக இடங்களை கொடுக்கும் நாடுகளில் ஒன்றாகும். லிசோதோ நாட்டில் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக படிப்பறிவு பெற்றுள்ளனர். நார்வே பெண்கள் ஆரோக்கியமான சூழலில் வாழ சிறந்த நாடாக கருதப்படுகிறது. சுவீடன் கலைத்துறையில் பெண்கள் முன்னேற அந்நாடு பல விதங்களில் உதவுகிறது. ஜப்பான் நாட்டில் பெண்களின் சராசரி வாழ்நாள் அதிகம். டென்மார்க் நாட்டில் பெண்கள் ரிலாக்ஸாக வேலை பார்க்க முடியும். பெண்களின் சுதந்திரம் என்பது வெறும் சட்டப்பூர்வ உரிமைகளை மட்டும் குறிக்கவில்லை. அது சமூக, பொருளாதார, அரசியல் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் உள்ளடக்கியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடுகள் மேற்கூறிய அனைத்து அம்சங்களிலும் பெண்களுக்கு அதிக வாய்ப்புகளையும் சமத்துவத்தையும் வழங்குகின்றன.